I am Dr ANBUSELVAM. இப்போ வெள்ளூர் ஆவின்லேருந்து பார்த்தீங்கன்னா நஞ்சுகொண்டாபுரம் அப்படின்ற பிஎம்சியில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 அனிமல் வந்து ரேபிட் ப்ரெக்னென்சி டெஸ்ட், அதாவது வந்து பார்த்திங்கன்னா 30 நாளில் மாடுகளில் சனையாக இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கான ஒரு டெஸ்ட் இன்றைக்கி பண்ணோம். இது எப்படி பண்ணோம் அப்படின்னீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஜூகுலார் வெயின் மூலமாக பிளட்டு வந்து ஒரு 1 ml collect பண்ணி இந்த டெஸ்ட் கிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ட்ராப்ஸ் வந்து பிளட்டை விட்டுட்டு பப்பர் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அது வந்து 2 ட்ராப்ஸ் விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணோம் அப்படின்னீங்கன்னா சிங்கிள் கோடு வந்தால் நெகட்டிவ், டபுள் கோடு வந்தால் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் கோடு வந்திருக்கு, பாசிட்டிவ். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டு மூலமாக செக் பண்ணி பார்த்தோம். ஸோ இதுவும் பாசிட்டிவ். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மேனுவலாக வந்து இது பாசிட்டிவாக இல்லையா அப்படின்னு செக் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னீங்கன்னா அதுவும் பாசிட்டிவ். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன அப்படின்னீங்கன்னா நம்ம 30 நாள்லேயே மாடு வந்து சினையாக இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னீங்கன்னா சனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிலே பண்ண டிலே பண்ண என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு தீவன செலவு வேஸ்ட் ஆகுது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேரியேஷன் இருக்காது. ஏன்னா நார்மலாக வந்து ஒரு கன்று அப்படின்னா ஒரு மாடு இருக்குன்னா வருஷத்துக்கு ஒரு கன்று போடும். ஸோ அதை நம்ம வந்து இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாள்லேயே ப்ரெக்னென்சி இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்து ஏஐ பண்ணுறதுக்கு அல்லது ஏதாவது வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை வந்து கூப்பிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணும் போது என்ன ஆகும்னா நம்ம வந்து ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் வந்து நாங்கள் பண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவருக்கு 37 நாளில் வந்து பாசிட்டிவாக இருக்குது. அவர் ரொம்ப ஹாப்பியாக போனார், கை கொடுத்துட்டுலாம் போனார். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஃபார்மருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செலவெல்லாம் கம்மியாகும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒப்பீனியன்.